Welcome to Sastika Samayal. Today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான காரசாரமான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது சுட சுட சாதம், இட்லி கூடலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நாட்டுக்கோழி குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான நாட்டுக்கோழி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது ஒரு கடாயில் நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு, பட்டை, ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்து நல்லா பொரிய விடலாம். இப்போ பொரிஞ்சதும் இது கூட நம்ம நச்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயமோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே நச்சு வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது இது கூட நான் மூணு பழுத்த தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த நாட்டுக்கோழி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் இது கூடலாம் சேர்ந்து நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு வெந்து வரணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கறி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு ஓரளவு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்கும்போது பாருங்கள் கறி நல்லா வெந்திருக்கிறது தெரியுது. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு இருபது வரமிளகாயை நல்லா அம்மியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தே தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள், குழம்பு மசாலா சேர்த்து நல்லா இதை நம்ம கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போய் வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா கிளறி விட்டாச்சு. நம்ம கறிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், கறி நல்லா வெந்து நமக்கு தேவையான சூப்பரான காரசாரமான நாட்டுக்கோழி குழம்பு அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு தேவையான சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக அருமையாக வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.